Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பெரிய ஸ்க்ரீன் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்க இந்த சின்ன ஸ்க்ரீன் டிவி இருக்கு இல்லையா, அதுவும் ரொம்ப பிடிக்கும். அதில் போகிற நிகழ்ச்சிகள் எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் ரொம்ப பிடிச்சா கண்டிப்பாக அது ரெகுலராக உட்காந்து பார்ப்போம். அந்த வரிசையில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிகழ்ச்சி பிக் பாஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து நம்ம விஜய் டிவி, அது இல்லாமல் வந்து நம்ம கமல்ஹாசன் சார் வந்து ஹோஸ்ட் பண்ணுவார். ஸோ கண்டஸ்டன்ட் இருப்பாங்க, நிறைய சண்டைகள் வரும், நிறைய சர்ச்சைகள் வரும், நிறைய ஜாலியான விஷயங்கள் நடக்கும், சீரியஸான விஷயங்கள் நடக்கும், நிறைய இதெல்லாம் நடக்கும். அதனால என்னாச்சு அப்படின்னா, நம்மளுக்கு எப்பயுமே நம்ம ஒரு ஹேபிட் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வண்டியில் போகும்போது மிரரில் பார்க்கும்போது பக்கத்தில் வர தெரியுது, எதிர் வீட்டு ஜன்னல் எட்டி பார்க்குறது, இதெல்லாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வந்து நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கிற விஷயங்களும் நிறைய இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ், ஆமாம், அதில் வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட சில பேர் வந்து பயங்கரமாக ஷைன் ஆயிடுவாங்க. After Bigg Boss, before Bigg பாஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிராஃபே போடலாம், அந்த மாதிரி இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சீசன் த்ரீ வந்து அடுத்த வாரம் ஆரம்பிக்கும் போது இதில் யார் யாரெல்லாம்ப்பா வந்து ஆட் பண்ண போகிறாங்க, கண்டஸ்டன்ட் வர போகிறாங்கன்னு சொல்லி எதிர்பார்ப்பு, கியூரியாசிட்டி வந்து பயங்கரமாக இருக்குது மக்கள் கிட்ட. யார் யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்புலாம் வந்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தற்போதைய தகவல் படி நம்மளுக்கு ரெண்டு பேர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து மதுமிதா ஜாங்கிரி இருக்காங்க இல்லையா, அவங்களும் இசைக்கலைஞர் மோகன் வைத்தியா, அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் எத்தனை பேர் உள்ளே வர போகிறாங்கன்னு தெரியல. அண்ட் என்ன மாதிரியான டாஸ்க்லாம் இருக்குமோ தெரியல. அண்ட் பிக் பாஸோட வீட்டுக்குள்ளே போய் சில பேர் வந்து போயிட்டு வந்திருக்காங்க, யூடியூப்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுவும் ஒரு பக்கம் வந்து பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் வந்து தூண்டி இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ எத்தனை பேர் பிக் பாஸ் த்ரீ சீசனுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. அதோட அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம டிஆர்பி கிங் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சீரியலுக்குமே வந்து வச்சிருப்பாங்க. அந்த வரிசையில் ரொம்ப நாளாக வந்து டிஆர்பியில் வந்து செம்மையாக இருந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா சன் டிவி தான். பார்த்தீங்க எப்பயுமே வந்து சீரியல் அப்படின்னாலே சன் டிவி தான். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீரியல் போட்டு தள்ளுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சேனலே மாற்றாமல் வந்து எப்பயுமே வீட்டில் பார்த்துட்டே இருப்பாங்க. முன்னாடி கேபிள் டிவின்னு சொல்கிறது சன் டிவி தான் சொல்லுவாங்க. அது எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா அந்த சீரியல்னால தான். ஸோ இது வந்து பயங்கரமாக ரீசெண்ட் டைமில் பிரேக் பண்ணது எதுன்னு கேட்டிங்கன்னா ஜீ தமிழில் இருக்கிற செம்பருத்தி அப்படின்ற ஒரு சீரியல். அந்த முகத்தில் நவரசத்தையும் காட்டுவார் இல்லையா நம்ம கார்த்திக், நவரச நாயகன், அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதில் வந்து லீட் ரோல் பண்ணியிருப்பார். ஸோ அந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியோட உச்சக்கட்டத்திலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த உச்சக்கட்டத்துலேருந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் விலகிருச்சு. அது இன்னொரு சீரியல் வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. ஏன் அது வந்து தள்ளி போச்சு அப்படின்னு நிறைய காரணங்கள் வந்து இருந்தாலும், ஸோ அது முக்கியமான காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கருத்து கணிப்பு நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சீரியலோட டைரக்டர் வந்து அந்த டைரக்டர் அந்த இதுலேருந்து வெளியே போயிட்டதுனால தான் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள்லேருந்து கொஞ்சம் குறைஞ்சி டிஆர்பிலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டதாகவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. பட் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே போய் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. இந்த வாரம் விஜய் சார் பர்த்டே வருது. ஸோ அதனால் ஸ்பெஷலான ஒரு கேள்வி வச்சிருக்கோம்.
எஸ்,
என்ன கேள்வி சொல்லுங்கள்?
ஓகே. விஜய் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க.
ம்
ஸோ தளபதி படத்துல, அதாவது விஜய் படத்துல விஜய்னே எவ்வளோ படங்கள்ல அவருக்கு பேரு விஜயாவே இருக்கும்.
கேரக்டர் நேமும் விஜய் தான் இருக்கும்.
ஸோ இதுதான். ஸோ எத்தனை படங்கள்ல அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துறோம் உங்களுக்கு ஈஸியாக நீங்க சொல்றதுக்காக. ஸோ ஆப்ஷன் நம்பர் ஏ பத்து படங்கள், ஆப்ஷன் நம்பர் பி ஏழு படங்கள், ஆப்ஷன் நம்பர் சி பதினான்கு படங்கள், ஆப்ஷன் நம்பர் டி பதிமூணு படங்கள். ஸோ இதுல ஒன்று வந்து கரெக்டான ஆன்சர் இருக்கு இந்த நாலு நம்பர்ல. அது என்ன அப்படிங்கிறத மறக்காம ஆப்ஷனோட சேர்த்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா உங்க மெயில் ஐடியும் போட்டுருங்க. அப்பதான் டிக்கெட் கான்டெஸ்ட்ல உங்களுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும்.
எஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.